அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சிற்றின்பங்கள் மனிதனுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தருகிறது என்பது உண்மைதான். ஆனால் அதனை தொடரும் ஆபத்தை குறித்து அநேகர் எச்சரித்தாலும் அது தரும் இன்பத்தின் மயக்கத்தில் அதை உணருவதில்லை. கடைசியில் அதனால் தன்னுடைய வாழ்க்கையை மனிதன் இழக்கின்றான். இதனுடைய ஆபத்தையும் இதிலிருந்து தப்பும் வழியையும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் திரு சைமன் அவர்கள்.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் வெகுவாக மகிழ்ச்சி கொண்டு உங்களை வாழ்த்துகிறோம். முன்னொரு நாளில் ஒரு மனிதன் அடர்ந்த காட்டின் வழியாய் போய்க்கொண்டிருந்தான். போகிற வேளையில ஒரு சின்ன பாம்பு குட்டியை பார்த்தான். அந்த குட்டியை பார்த்ததும் அவனுக்கு அதன் மீது ஒரு ஆசை ஏற்பட்டது. பளபளப்பான பாம்பு குட்டி அழகாக நெளிந்து நெளிந்து சென்றது. ஆகவே அந்த பாம்பு குட்டியை தன் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பி அந்த பாம்பு குட்டியை தன் வீட்டிற்கு கொண்டு வந்தான். வீட்டில் வந்ததும் வீட்டில் உள்ளவர்கள் பார்த்தார்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பார்த்தார்கள். பார்த்தால் பெரிய பாம்பினுடைய ஒரு குட்டி. அவர்கள் சொன்னார்கள், இது அடர்ந்த காட்டிலே வாழுகிற மலைப்பாம்பின் குட்டி, இது மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தும். ஆகவே இந்த பாம்பு குட்டியை வீட்டில் வைப்பது நல்லதல்ல, இதை கொண்டு போய் காட்டில் விட்டுவிட வேண்டும், வளர்க்கக்கூடாது என்று எச்சரித்தார்கள், அறிவுரை சொன்னார்கள். ஆனால் இவனுக்கோ அவர்களுடைய எச்சரிப்பையும் புத்திமதிகளையும் ஏற்றுக்கொள்ளும் மனம் இல்லை. தனது விருப்பம் போல இந்த பாம்பு குட்டியை தன்னோடே வைத்து கொண்டான். அன்றாடம் அதற்கு உணவு கொடுத்தான். அந்த பாம்பு குட்டியும் இவனோடு பழகினது. இவன் அதோடு விளையாடுவான், அதோடு பழகினான். இருவருமே கிட்டத்தட்ட நண்பர்கள் ஆகிவிட்டார்கள். ஆனால் அவ்வப்போது அவ்வப்போது இவனுடைய பெற்றோர், நண்பர்கள், அருகில் வசித்த பெரியோர்கள் இவனுக்கு அறிவுரை சொன்னார்கள், இந்த பாம்பு உனக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், இதை உன்னோட வைத்து கொள்ளாதே, இது நல்லது அல்ல என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் இவன் கேட்கவே இல்லை. சில நாட்கள் ஆனதுக்கு அப்புறமாக இந்த பாம்பும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. இதற்கு சில விளையாட்டுகளையும் சில காரியங்கள் பாடங்களையும் இவன் சொல்லிக் கொடுத்தான். அதாவது இவன் ஒரு வினோத குரலை எழுப்புவான், ஒரு வார்த்தையை சொல்லுவான். இந்த பாம்பு அப்படியே இவன் காலிலிருந்து உடல் முழுவதுமாக சுற்றும், கீழே விழுந்து விடுவான். திரும்ப மற்றொரு வார்த்தையை சொல்லுவான், இவனை விட்டுவிட்டு அது வெளியே வந்துவிடும். இதுதான் சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம். சில நாட்களுக்கு பிறகு இதை வைத்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவன் வாழுகிற ஊருக்கு பக்கத்தில் ஒரு சந்தை கூடுகிற ஒரு இடம். வாரத்திற்கு ஒரு முறை ஏராளமான மக்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து அந்த சந்தைக்கு வருவார்கள். மக்கள் ஒன்று கூடுகிற அந்த இடத்துல இந்த பாம்பை கொண்டு போய் இந்த விளையாட்டு வித்தையை காட்டினால் பணம் கிடைக்கும் என்று இவன் நம்பினான், ஆசைப்பட்டான். இந்த பாம்புக்கென்று ஒரு பெட்டியை இவன் தயார் செய்தான். இந்த பெட்டிக்குள்ளாக இந்த பாம்பை அடைத்து வைத்து பெட்டியை ஓடு கூட இந்த பாம்பை சுமந்து கொண்டு சந்தைக்கு செல்லுவான். சந்தைக்கு போன உடனே நிறைய மக்கள் கூடிவிடுவார்கள். இப்பொழுது மக்கள் கூடி வந்ததும் பாம்பின் பெட்டியை திறந்து வைத்து இவன் பாம்புக்கு சொல்லிக் கொடுத்த அந்த வார்த்தையை சொன்ன உடனே மெதுவாக பாம்பு வெளியே வரும். இவன் கால்களிலிருந்து தலை வரைக்குமாக உடம்பை சுற்றும். உடனடியாக கீழே விழுந்து விடுவான். கீழே விழுந்து, ஐயோ பாம்பு என்னை நெரிக்கிறது, பாம்பு என்னை கொல்லுகிறது என்று சத்தம் இடும் பொழுது மக்கள் நிறைய பேர் கரங்களை தட்டி ஆரவாரப்படுத்துவார்கள். பல பேர் இவனுக்கு பணத்தை காசு போடுவார்கள். இப்படி பணமெல்லாம் சேர்ந்த உடனே மறுபடியும் இந்த பாம்பிற்கு மற்றொரு வார்த்தையை சொல்லுவான். இவனை விட்டு விட்டு அந்த பெட்டிக்குள் போய்விடும். திரும்ப அந்த பெட்டியையும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து விடுவான். இப்பொழுது பாருங்க, அந்த பாம்பு இவனுக்கு நல்ல நண்பன். அந்த பாம்பு இவனுக்கு பொழுதுபோக்குவதற்கு சிறந்த ஒரு வழி. அதுமல்லாமல் இந்த பாம்பினாலே நல்ல ஆதாயம், இந்த பாம்பினாலே இவனுக்கு நல்ல ஒரு பேர், ஒரு புகழ், இதெல்லாம் கிடைத்தும் இவன் மற்றவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்பே கொடுக்கவில்லை. இவன் ஒருபுறம் இதை இப்படி செய்து கொண்டிருக்கிறான். மற்றொரு புறத்திலே இவனுடைய பெற்றோர், இவனுக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்கள், இன்னும் இவனுக்கு பக்கத்தில் வாழக்கூடிய பெரியவர்கள் தொடர்ந்து இவனுக்கு யோசனை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், எச்சரிப்பு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இது அபாயமானது, இது மலைப்பாம்பு, என்றாவது ஒரு நாள் உனக்கு இது சேதத்தை ஏற்படுத்தும், ஆகவே இந்த பாம்போடு விளையாடாதே, இந்த பாம்பை உன்னோடு வைத்துக் கொள்ளாதே என்று எத்தனையோ முறை சொன்னாலும் இவன் அதை கேட்பதே இல்லை. இப்படியாக இவனுடைய வாழ்க்கை ஜாலியாக போய்கொண்டிருந்தது. வருமானம் இருந்தது. அன்று ஒரு நாள் இதே போல சந்தை கூடுகிற தினத்தன்று வழக்கம் போல பெட்டியை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு போனான். அதிகமான மக்கள் கூடி வந்தார்கள். கூட்டத்தை பார்த்தவுடனே பெட்டியை திறந்து வழக்கச் சொல்லை சொன்னான். பாம்பு வெளியே வந்தது. இந்த பாம்பு காலிலிருந்து அவனுடைய தலை வரைக்குமாக உடலை சுற்றினது. இவன் கீழே விழுந்தான். கீழே விழுந்தான். இப்பொழுது என்றும் செய்வது போல அல்ல, இன்றைக்கு இந்த பாவம், இந்த பாம்பிற்கு இவன் மீது பயங்கரமான கோபம். இந்த பாம்பு இதற்கு முன்ப போலியாக இவனை சுற்றி நெருக்கினது. ஆனால் இன்றைக்கோ கோபம் அதிகமாக வந்ததினாலே இந்த பாம்பு அவனை உண்மையாகவே தன்னுடைய உடலாலே நெருக்கினது. இவன் உடலெல்லாம் பாம்பு தன்னை நெருக்குவதை உணர்ந்தவுடனே வேதனையிலே, ஐயோ பாம்பு என்னை நெருக்குகிறது, பாம்பு என்னை கொல்கிறது, என்னை காப்பாற்றுங்கள் என்று சத்தமிட்டான். சுற்றியிருந்த மக்களுக்கு தெரியும் இது இவனுடைய வழக்கமான செயல். ஆகவே எல்லாரும் நல்ல நடிப்பு, நல்ல பாம்பு, நல்ல பழக்கம் என்று கரம் தட்டினார்கள். அதிகமான பேர் இவனுக்கு காசு பணத்தை எடுத்து போட்டார்கள். இவன் சொன்னான், எனக்கு பணம் தேவையில்லை, பாம்பு என்னை கொல்லுகிறது, பாம்பு என்னை நெருக்குகிறது. எவ்வளவோ கத்தியும் ஒரு மனிதரும் உண்மை நிலையை புரிந்து கொள்ளவில்லை. கோபமாக இருந்த பாம்பு வழக்கம் போல அல்ல, இந்த முறை இவனை உண்மையாகவே தன்னுடைய முழு பலத்தோடும் கூட நெருக்கினது. இது ஒரு மலைப்பாம்பாக இருந்ததுனாலே இது நல்ல பலம் உள்ளது. சற்று நேரத்திலேயே எல்லா மக்களும் சூழ்ந்து பார்த்து கொண்டிருக்க அந்தோ பரிதாபம், இந்த மனிதனுடைய எலும்பை எல்லாம் அந்த பாம்பு நெரித்து ஒடித்து போட்டு அவனுடைய கழுத்தையும் இறுக்கி சுவாசத்தையும் நெரித்து இறுதியிலே அந்த மனிதன் அந்த இடத்திலேயே மரித்து போனான். பிரியமானவர்களே, இது ஒரு கதையாக இருந்தாலும் பெரிய உண்மையை நமக்கு எடுத்து சொல்லுகிறது.
இது போலதான் இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் தங்களுக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடிய, தங்களுடைய உயிருக்கே தீமையை கொடுக்கக்கூடிய பல்வேறு காரியங்களை விளையாட்டாக எடுத்துக்கொண்டு அதோடு கூட விளையாடுகிறார்கள். அவர்களுக்கு நல்ல பொழுதுபோக்காக இருக்கிறது, மிக அருமையாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது. இன்னும் சில பேருக்கு வருமானத்தை தருகிறது, வேறு சிலருக்கு பெருமையாக இருக்கிறது. அதனால ஆபத்தை உணராமல் இந்த மனிதன் மலைப்பாம்பை தன்னோடு வைத்து கொண்டது போல அநேக மக்கள் இன்றைக்கும் தீமையான காரியத்தோடு கூட உறவாடி நண்பராக இருந்து கொள்கிறார்கள். எத்தனை சொன்னாலும் கேட்பதில்லை. இதை குறித்து இந்த பைபிள் சொல்கிறது, விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். ஞானம் உள்ளவன் ஒரு ஆபத்தை பார்த்தால் அந்த ஆபத்தை கண்டு மறைந்து கொள்வானாம். ஆனால் ஞானம் இல்லாதவன் நெடுக போய் அதனாலே தண்டிக்கப்படுவானாம். மற்றொரு வார்த்தை இந்த பைபிள் சொல்கிறது, புத்திமதியை தள்ளி விடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறான். பாருங்க, எத்தனை பேர் புத்திமதி சொன்னாங்க, எத்தனை பேர் அவனுக்கு எச்சரிப்பு கொடுத்தாங்க. அது வேண்டாம் என்று தள்ளி விடுகிறவன் தன்னுடைய ஆத்துமாவை, தன்னுடைய உயிரை அவன் வெறுத்து விடுவதற்கு சமமான செயல் அது. இவன் யார் சொல்வதும் கேட்கவில்லை. கடைசியிலே இந்த புத்திமதியையும் இந்த எச்சரிப்பையும் அவன் தவிர்த்ததினாலே ஒரு பயங்கரமான முடிவு ஏற்பட்டது. இதை குறித்து இந்த பைபிள் மற்றொரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறது, அதாவது அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். அடிக்கடி அவ்வப்போது அவ்வப்போது எச்சரிப்பு ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிறது. அவ்வப்போது அவ்வப்போது எச்சரிப்புகள் இவனுக்கு கொடுக்கப்பட்டாலும் தன் மனதை கடினப்படுத்துகிறான். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்று சொல்லி தன் மனதை ஒருவன் பாறை போல கடினப்படுத்தினாலே சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். அதாவது உதவி செய்ய எவரும் இல்லாமல், உதவி இல்லாமல் திடீரென்று நாசமாய் போய்விடுவானாம். எத்தனை உண்மையா இருக்குது பாருங்கள். இந்த மனிதனுக்கும் ஏற்பட்டது அதுதானே. எத்தனையோ பேர் புத்திமதி சொன்னார்கள், ஏற்றுக்கொள்ளல. அடிக்கடி சொன்னார்கள், ஏற்றுக்கொள்ளல. இவன் கடைசியிலே உதவி செய்வ எவரும் இல்லாமல் இவனுக்கு தன்னாலும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியல. அந்த பாம்பின் பிடியிலிருந்து, அந்த மரண பிடியிலிருந்து இவனை காப்பாற்றுவதற்கு ஒருவரும் வர முடியவில்லை. இப்படி எத்தனையோ விதமான தீய பழக்கங்களோடு இன்றைக்கு மனிதர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எங்களை கவனிக்கிறவர்களே, பல்வேறு காரியங்களிலே ஒன்றை மட்டும் எடுத்து சொல்கிறோம், மதுபானம். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிலே எந்த கிராமங்களுக்கு போனாலும் எந்த பட்டணங்களுக்கு போனாலும் பரம்பி காணப்படுகிற ஒரு செயல், ஒரு நடவடிக்கை மதுபான பாட்டில்கள். எங்கு பார்த்தாலும் சிறு பிராயத்தில் உள்ள பிள்ளைகள், இன்னும் இளைஞர்கள், முதியோர்கள், எந்த வயது வித்தியாசம் இல்லாமல் இந்த மதுபானத்திற்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். இந்த மதுபானம் கூட பாம்பை போல உள்ளது என்று இந்த பைபிள் மிக தெளிவாக நமக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறது. இந்த மதுபானத்தை குறித்து சொல்லும் பொழுது, அந்த மதுபானத்தை நீ பாராதே, அது மெதுவாய் இறங்கும். அடுத்து முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும். பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது, அதனை பார்க்காதே, அது குடிக்கும்போது மெதுவாக இறங்கும், கடைசியிலே விஷமுள்ள பாம்பை போல அது தீண்டும். விஷம் உள்ள பாம்பு தீண்டினால் அது உயிருக்கு ஆபத்து. அதுபோல இன்றைக்கு பல காரியங்கள் இருப்பதிலே மதுவை மட்டும் நாங்கள் நினைப்பூட்டுகிறோம், கருத்தாக எடுத்து சொல்கிறோம். எல்லாருக்கும் தெரியும் இந்த மது எவ்வளவு தீங்கானது, இந்த மதுவினாலே எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து போயிருக்கிறது, இந்த மதுவினாலே எத்தனை மாணவர்கள் மாணவிகள் தங்கள் கல்வியிலே தோல்வியுற்று படிப்பையே நிறுத்தியிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இந்த மது பழக்கத்திற்கு அடிமையாக இருப்பதனாலே தங்கள் வேலையை சரியாக செய்ய முடியலை. இன்னும் எத்தனையோ குடும்பங்களிலே நல்ல வேலை, நல்ல உழைப்பு, நல்ல வருமானம், ஆனால் எந்த வசதியும் அனுபவிக்க முடியவில்லை. குடும்பத்திலே அடிதடி சண்டை, குடும்பத்திலே பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் கலகம். காரணம் என்ன? இந்த பாம்போடு அந்த மனிதன் விளையாடி கொண்டிருந்தது போல மதுவோடு மனிதன் விளையாடி கொண்டிருக்கிறான். என்றோ ஒரு நாள் ஜாலியாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸு கூட நல்லா இருக்கணும் என்று ஆரம்பித்தது தான். குடும்பத்தில் எச்சரித்தாங்க, பள்ளியிலே பாடம் எடுக்கிற ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் எச்சரித்தாங்க, சமூகத்தில் பெரியவங்க எச்சரித்தாங்க. ஆனால் எந்த எச்சரிப்புக்கும் எந்த புத்திமதிக்கும் மனம் கொடுக்கவே இல்லை. இது ஜாலியாக இருக்கிறது, இது நன்றாக இருக்கிறது என்று அதிலேயே ஊறி போனவர்கள் கடைசியில் அந்த பாம்பினாலே மனிதன் பிடிக்கப்பட்டு அந்த பிடியிலிருந்து தன்னாலும் தப்ப முடியவில்லை, வேறே மனிதர்களும் அவனுக்கு உதவவில்லை என்ற நிலைமையிலே இன்றைக்கு மதுபானத்திற்கு அடிமையாகி தங்களையே கெடுத்துக் கொள்கிறார்கள். அந்த பாதிப்பு அவர்களோடு நின்று போவதில்லை, அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிற குடும்பத்தாருக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் அது மிகப்பெரிய தாக்கத்தை, பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பலவிதமான பாவம் பழக்கங்கள், பலவிதமான தீமையான செயல்கள், அந்த ஆபத்தை உணராத மக்கள் அவைகளோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதை குறித்து இந்த பைபிள் சொல்லும் பொழுது, ஒருபோதும் பாவம் தன் விளைவை தனது பலனை கொடாமல் இருக்காதாம். இந்த வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். இப்படிப்பட்ட தீமையான இந்த காரியங்கள் பாவம். அந்த பாவத்திற்கு ஒரு கூலி உண்டு. அந்த கூலி வேலை செய்தால் ஒரு சம்பளம், வேலை செய்தால் ஒரு கூலி. அதுபோல இந்த பாவத்திற்கும் ஒரு கூலி உண்டு. மது மட்டும் சொல்லவில்லை, கடவுளுக்கு விரோதமாக செய்கிற அனைத்து தவறான காரியங்களும் பாவம்தான். தவறான நோக்கம், தவறான பார்வை எல்லாமே பாவம். இந்த பாவம் எப்படி பாம்பு ஆபத்தை கொடாமல் விடாதோ, விஷம் மனிதனை கொல்லாமல் விடாதோ, அதுபோல இந்த பாவம் மனிதனுக்கு விளைவை கொடாமல் விடாது. பாம்பின் விஷயத்திற்கு மருந்து உண்டு, ஆனால் பாவ விஷயத்திற்கு மருந்தும் இல்லை, மருத்துவரும் இல்லை. இப்படி இருக்கிற மனிதனுக்கு படைத்த தேவன் இந்த மனிதனுக்கு இரக்கத்தை காட்டினார். பாவத்தை அறிந்தும் அதன் விளைவை அறியாமலும் மனிதர்கள் இப்படி சீரழிந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த மனிதர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே மனிதனாய் தேவன் பிறந்தார். மனிதனாய் இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தார். அந்த மனிதனை குறித்து ஒரு பெரிய முனிவர் போன்று வாழ்ந்தவர் சொன்னார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. மனிதனுடைய பாவங்களை எல்லாம் சுமப்பதற்காக ஒரு ஆடு பலியாய் செலுத்தப்படுவது போல இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார் என்று சுட்டி காட்டினார். அவர் சொன்ன பிரகாரமாகவே இந்த உலகத்திலே பாவம் இல்லாமல் வாழ்ந்த இயேசு கிறிஸ்து, வல்லமையான பல காரியங்களை செய்த இயேசு கிறிஸ்து, பாவத்தின் விளைவில் மனிதன் போய் சிக்குண்டு போகக்கூடாது என்பதற்காக அந்த பாவத்தை நீப்பதற்கு ஒரு பலி செலுத்த வேண்டும். அந்த பலியாக ஆடையோ காளையோ செலுத்தல, தன்னையே பலியாய் கொடுத்தார். அவர் ஒரு பாவம் செய்யவில்லை, ஆனால் சிலுவையிலே அவரை அறைந்தார்கள். எதற்காக? மனுமக்களுடைய பாவத்தின் விளைவிலிருந்து காப்பாற்றுவதற்காக. பாவமில்லாத பரிசுத்தமான இரத்தத்தை எல்லாம் சிலுவையிலே அவர் சிந்தினார். அந்த இயேசு கிறிஸ்து உயிரை விட்டார். மரித்த இயேசு கிறிஸ்துவை அடக்கம் செய்தார்கள். மறுபடியும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு மனுமக்கள் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய கருணை உள்ளம் கொண்டவர். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாராவது அபாயத்தை அறியாமல் அல்லது அறிந்தோ இதிலிருந்து விடுபட முடியாமல் சிக்குண்டு தவித்துக் கொண்டு இருப்பீர்களானால், அல்லது உங்களுடைய குடும்பத்தில் நெருங்கிய வட்டாரத்தில் யாராவது அந்த மனிதன் ஒரு பாம்போடு பழகி அப்புறம் அந்த பாம்பின் மரணப்பிடியிலிருந்து விடுபட முடியாமல் மாண்டு போனது போல சிக்குண்டு இருப்பார்களானால், உங்களுக்கு உதவக்கூடிய இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு இன்றைக்கு அறிமுகம் செய்வதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இவரை குறித்து நீங்கள் இதற்கு முன்பதாக என்னவோ நினைத்திருக்கலாம், பல காரியங்களை நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் உங்கள் மீது அன்பாய் இருப்பதனாலே மறுபடியும் இந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு சொல்லும்படியான வாய்ப்பை தந்தார். நீங்களும் கேட்கும் வாய்ப்பை பெற்றீர்கள். இவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். வேறு யாரும் உதவி செய்ய முடியாது. பாவத்திலிருந்து, பாவத்தின் விளைவிலிருந்து மனிதனை தப்புவிப்பதற்காக இவர் தன்னையே தியாகமாய் கொடுத்தவர். யாரையும் வெறுப்பதில்லை, உங்களையும் நேசிக்கிறார். உங்களுக்கு உதவி செய்வதற்கு இவர் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய மனதிலே, ஆண்டவரே, நான் இவ்விதமாக சிக்குண்டிருக்கிறேன், எனக்கு விடுதலை வேணும், என்னை காப்பாற்றும் என்று உங்கள் உள்ளான மனதிலே இந்த இயேசு ஆண்டவரிடத்திலே நீங்கள் வேண்டுவீர்களானால், உங்கள் பாவத்திற்காக அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து பலியானார், மறுபடியும் உயிர்த்தெழுந்தார் என்று நீங்கள் உள்ளான மனதிலே நம்புவீர்களானால், நிச்சயமாக இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். அப்படி செய்வதற்கு அவர்தாமே உங்களுக்கு கருணையும் அருளையும் காட்டுவாராக. ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீராட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
பிரார்த்தனை செய்வோம். சர்வ வல்லமை கொண்ட எங்கள் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். பாவத்தின் விளைவு பயங்கரமானது. இன்றைக்கு அநேக மக்கள் அந்த அபாயகரமான விளைவை அறிந்தவர்களாகவும் அறியாதவர்களாகவும் பாவத்தோடு விளையாடி பாவத்தோடு உறவாடி வாழ்ந்து கொண்டிருப்பதை அறிகிறோம். இந்த பாவத்தின் விளைவாகிய மரணத்திலிருந்து சாபத்திலிருந்து மனிதனை மீட்க வேண்டும் என்று பலியாக வந்த இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாய் கொடுத்தார். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டவர்கள் உள்ளத்திலே நீர் அவர்களுக்கு வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்து பிடித்திருக்கிற பாவத்திலிருந்து விடுபட்டு பாவ மன்னிப்பை பெற்று சமாதானமாய் ஒரு விடுதலையான வாழ்வை வாழ்வதற்கு நீர் உதவி அருள வேண்டும் என்று வேண்டுகிறோம். இவ்விதமாக விடுதலையை பெற்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த மீட்பை பெற்று மகிழ்வாய் வாழ நீர் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. உனக்காக பிறந்தாரே உன் மீட்பர் இயேசுவே, அடிமையின் கோலமெடுத்தாரே. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை.
பணம் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை, பொருள் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை. பணம் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை, பொருள் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை. பட்டம் பதவி மனிதனின் புகழ்ச்சி, பட்டம் பதவி மனிதனின் புகழ்ச்சி, அளவில்லா ஆசைக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. சந்தேக சிறைக்குள்ளே நீ அடிமை, பயம் என்னும் இருளுக்கு நீ அடிமை. சந்தேக சிறைக்குள்ளே நீ அடிமை, பயம் என்னும் இருளுக்கு நீ அடிமை. பிறந்தது முதலே இறப்பது வரையில், பிறந்தது முதலே இறப்பது வரையில், ஓயாத கவலைக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனம் நாடும் இச்சைக்கு நீ அடிமை, மனம் வாட்டும் பகைமைக்கு நீ அடிமை. மனம் நாடும் இச்சைக்கு நீ அடிமை, மனம் வாட்டும் பகைமைக்கு நீ அடிமை. உள்ளதை நினைத்து உள்ளத்தை மறந்து, உள்ளதை நினைத்து உள்ளத்தை மறந்து, அனுதின சுயத்துக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. உனக்காக பிறந்தாரே உன் மீட்பர் இயேசுவே. அடிமையின் கோலமெடுத்தாரே. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை.
தான் வளர்த்து நேசித்து விளையாடிய பாம்பினால் அவன் தன் வாழ்க்கையை இழந்ததையும் மற்றவர்களுடைய எச்சரிப்பை உதாசீனம் செய்ததின் விளைவையும் கேட்டோம். நாமும் பாவம் தரும் இன்பத்தை தொடர்ந்து அனுபவிக்க விரும்பினால் அதனுடைய விளைவாகிய தேவனுடைய தண்டனையை அடைய நேரிடும். இந்த பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாய் இருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுதலை பெற விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் விடுதலையின் சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.